அடிக்குது குளிரு, துடிக்குது களிறு.
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை படம் பண்ணணும்னு இல்லை. அவர் என்னை கன்வின்ஸ் பண்ணி, வாசு சார் என்னை கன்வின்ஸ் பண்ணி, ஆக மொத்தத்தில் என்னமோ பண்ண போறீங்க ரெண்டு பேரும் சேர்த்து. அவர் ஓங்கி அடிக்கிறது எனக்கு பிடிக்கல. அடிக்கிறது ஏன் வச்சிங்க, அதை இல்லாம பண்ணலாம்.
மேடம் உங்க மேல
அது எப்படி கேரக்டர் பிடிக்கலன்னா கூட பண்ணணுமா? பண்ணணும். நான் ஒரு வாட்டி தான் அடிப்பேன், அவர் 3 வாட்டி அடிப்பாரு.
அவரு
எங்க நான் ஒரு வாட்டி தானே உங்களை அடிச்சேன், நீங்க எதுக்கு என்ன 3 வாட்டி அடிக்கிறீங்க?
கவுண்டமணி அண்ணன் அதாவது நாட்டுல தொழிலதிபர்கள் தொல்லை தாங்க முடியல.
அவரோட நடிக்கணுமான்னு ரொம்ப கஷ்டம்.
அப்படி
நாட்டுல இந்த தொழிலதிபர்கள் தொல்லை தாங்க முடியலப்பா.
1 crore உங்களுக்கு அப்ப சேலரி கொடுத்தாங்கன்றது அது உண்மைதான் உங்ககிட்ட?
Highest correct.
இப்ப இந்தியா லெவல்ல வந்து the top 3 highest paid actors போது rajinikanth sir, Amitabh sir, உங்களுடைய பேர் தான், vijayashanti மேம் பேர் இருந்துச்சு.
எப்பவுமே நான் தான் நம்பர் 1.
உங்களுக்கான ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கிரேசியா இருந்தாங்க.
ஆமா.
நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், லாரிலலாம் வந்துட்டு பார்க்க வருவாங்க.
மார்னிங் 5 o'clock வந்து வந்துட்டே இருக்கும், பஸ்ஸுங்க போயிட்டே இருக்கும். அப்படியே கும்பிடணும். நான் நினைச்சது சாதிக்கிறது நான் என்னுடைய மென்டாலிட்டி. ஆளை உடஞ்சாலும் இடுப்பு உடஞ்சாலும் கையை உடஞ்சாலும் பண்ணணுமானா பண்ணணும். மேடம் நீங்க எங்க ஹீரோவோட பண்ணுவீங்களா இல்லையா இப்படின்ட்டு என்ன மிரட்டுறீங்க அப்படின்ட்டு கேட்பேன் நான்.
ஹீரோ பண்ண
வைஜெயந்தி ஐபிஎஸ்ல எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ பார்த்த vijayashanti வைஜெயந்தி ஐபிஎஸ் இப்போ அப்படியே இருக்கிறீங்க. How it is possible?
Rajini சாரும் நீங்களும், அதாவது அங்க மகளா சிஸ்டரா நடிச்சவரோட பேரா பண்றீங்க. mannan வரும்போது rajini சாருக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஆப்போசிட்ல ஒருத்தர் பண்ண முடியும்னா vijayashanti மேம் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணிருப்பீங்க அதுல.
ஆக்சுவலா அவர் தான் என்ன இன்சிஸ்ட் பண்ணி, rajini சார் தான் அவர் தான் சொன்னார், அம்மா call me and said இந்த கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர், நீங்கள் பண்ணணும்.
ஓ
அப்போ நிஜமாக டேட்ஸ் இல்லை டோட்டலாக. rajini சார் எப்படி டைட்டாக இருக்குது டேட்ஸ்னா, இல்லைம்மா ஒரு வாட்டி நீங்கள் கதை கேளுங்க, கதை கேட்ட பிறகு நல்லா இருந்ததுன்னா என்ன எப்படியாவது மேனேஜ் பண்ணு. ஸோ சரி ஓகேன்னா பி வாசு சார் வந்து எனக்கு கதை சொன்னார். நிஜமாக பிடிச்சிருந்து. ஆனால் ஒன்று தான் எனக்கு பிடிக்கல, அவர் ஓங்கி அடிக்கிறது எனக்கு பிடிக்கல.
ஓ
ஸோ நான் சொன்னேன் வந்து வாசு சார்கிட்ட, சார் எல்லாமே நல்லா இருக்கு, இந்த அடிக்கிறது ஏன் வச்சிங்க, அதை இல்லாமல் பண்ணலாம். கதை ஆரம்பிக்கிறதே அடியோட தானே வருது, மெயின் சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுது.
Correct.
So you have to do it இல்லையாமான்னு. எனக்கு என்னமோ அது பிடிக்கல சார், ஏதாவது மாற்றி பண்ணுங்க. அது எப்படியும் தான் அவர் பெரிய ஹீரோ, அவரை போயிட்டு அடிக்கிறது அதெல்லாம் நினைக்காதீங்க அப்படி இப்படின்ட்டு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை
அவ்வளவு விருப்பம் இல்லை உங்களுக்கு
படம் பண்ணணும்னு இல்லை, because of இந்த அதனால.
அந்த ஒரு பர்டிகுலர் காரணத்தினால.
அப்புறம் rajini சார் ஃபோன் பண்ணி, இல்லை அம்மா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவரை என்னை கன்வின்ஸ் பண்ணி, வாசு சார் என்னை கன்வின்ஸ் பண்ணி, ஆக மொத்தத்தில் என்னமோ பண்ண போறீங்க ரெண்டு பேரும் சேர்த்து.
என்னமோ மாட்டிக்க போறேனா அப்படின்ட்டு நினைச்சு தென் ஐ செட்டுக்கு போனேன். அந்த ஷார்ட் அந்த சீன் எடுக்கிறோம். மறுபடியும் நான் டவுட் ரேஸ் பண்ணேன்.
அங்கேயும் வந்து.
அங்கேயும் நான் சார் rajini சார் இதை ஒன்றும் மாத்திடலாம் வேணாம், மாத்தி கூட எடுக்கலாமே, ஏன் அப்படி அப்படின்னு கேட்டேன். இல்லம்மா இது நல்லா இருக்கும், உங்களுக்கு தான் அந்த ஸ்டேச்சர் இருக்கு, you can do it அப்படின்னு he said.
ஓ, சொல்றாரு அவர் அப்படி.
அதுவும் ஃபங்க்ஷன் ஸ்டேஜ் மேலே கூட 100 டேஸ் ஃபங்க்ஷன் அப்போ கூட சிவாஜி சார், rajini சார் எல்லாரும் இருக்கும்போது he said இந்த கேரக்டர் பண்ணோன்னா ஈக்குவலாக I think only Vijayashanthi is அந்த ஸ்டேச்சர் இருக்கு அவங்கக்கிட்ட, என்ன அடிக்கக்கூடிய ஸ்டேச்சர் அவங்களுக்கு தான் இருக்கு. He said that word Rajini sir. So
So மக்கள் அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இவங்க பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு.
படங்க பார்க்கும்போது நல்லா இருக்கும். பட் ஃபேன்ஸுக்கு பாவம் கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும்.
ஆ, யா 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 யா.
பட் அவங்களும் அதுக்கப்புறம் இல்லை கேரக்டர் தானே அப்படின்ட்டு நினைச்சாங்க. ஸோ படம் ஹிட் ஆயிடுச்சு.
எனக்கு
ஆனா ஏன்னா எனக்கு மனசுல இப்பவும் அது ஐயோ அதை பண்ணா இருந்திருக்கலாமே அப்படின்ட்டு ஒரு எனக்கு இன்னும் என்னமோ தெரியல, I didn't like that.
இன்னும் இருக்காது.
அந்த ஒண்ணு எனக்கு பிடிக்கல எனக்கு.
பட் அந்த ஹோல் ஃபிலிம் சரி, உங்களுடைய கேரக்டரும் சரி, rajini சார் அந்த பேரும் சரி, இப்போ வரைக்கும் அவரு
ஆனா இதுல நான் ஒரு வாட்டி தான் அடிப்பேன், அவர் 3 வாட்டி அடிப்பாரு. நான் நினைச்சேன், ஏங்க நான் ஒரு வாட்டி தானே உங்களை அடிச்சேன், நீங்க எதுக்கு என்ன 3 வாட்டி அடிக்கிறீங்க? பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லுவீங்க நீங்க டயலாக், அப்போ நீங்க 3 வாட்டி அடிச்ச பெண்களுக்கு எங்க மரியாதை கொடுக்குறீங்க?
ஆமா ஆமா, கேட்டீங்களா? நீங்க அதுல அந்த கேரக்டர், ஏன்னா இந்தியாஸ் டாப் பிசினஸ் உமன் இருக்கும்போது அதுல ஒரு அகைன் ஒரு ஜஸ்ட் கேரி பண்ணிருப்பீங்க, ஒரு போஸ்டர் சூப்பரா இருக்கும். இந்த சொடுக்கு போடுறதுலாம் வந்து அப்பாயின்மெண்டோட kushboo காட்டலாம் அப்படின்னு நீங்க வாங்கிக்கோங்க. அதை பார்க்கும்போது தெரியும், ஓகே இவங்க அவங்க எவ்வளவு கெத்தா இருக்காங்க பாரு இந்த கேரக்டர்னு.
டெஃபினெட்.
கவுண்டமணி என்ன அதோட நாட்டுல தொழிலதிபர்கள் தொல்லை தாங்க முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு.
நான் ஒரு காமெடியாரு, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவரோட நடிக்கணும்னு, ரொம்ப கஷ்டம், சிரிப்பு வந்துடும் நம்மளுக்கு.
அப்படி
அவரை
பர்டிகுலரா அந்த டிக்கெட் சீன், அப்பா உடஞ்ச கண்ணாடி.
அந்த சீன்ல, ஐயா டிக்கெட் சீன்ல அவர் என்னுடைய அவரோட சஜஷன்ல வந்து ஷார்ட்டை வச்சா அவர் டயலாக் பேசும்போது எனக்கு சிரிப்பா வரும். எனக்கு கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஓகே ஓகே,
நான் அப்படி சிரிக்க வைப்பாரு அவரு கவுண்டமணி சார். என்னோட ஃபர்ஸ்ட் படத்துலயும் இருக்கிறார்ல, கல்லுக்குள்ளே ஐயா அந்த சட்னியை வந்து இப்படி பண்ணிட்டு நல்லா காமெடி.
ஆமா, கல்லுக்குள்ளே இருக்கு. ஆமா, பட் இந்த பர்டிகுலர் ஸ்டேஜ்ல ஏன்னா வந்துட்டு rajini சாருக்கு ஒரு கண்ணாடி இருக்காது, இப்படி திரும்பிக்கிட்டே வருவாங்க ரெண்டு பேரும்.
உடஞ்சா கண்ணாடி கூலிங் கிளாஸ் அது
அந்த செயினை நீங்களே வச்சுக்கோங்க, எங்களை வேலையை விட்டு தூக்கிடாதீங்க.
தூக்கி போட்டுட்டு அப்படியே போங்க.
ஆமா, இப்படி போடுற மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும் அது.
அந்த
குட் எக்ஸ்பீரியன்ஸுங்க mannan படம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
இல்லையா, அந்த உண்ணாவிரதம் கூட ரொம்ப, ஏன்னா அதுல ஆச்சியாவோட மட்டும், ஆச்சியம்மாவோட மட்டும் நீங்க அந்த ஒரு பாசம் இருக்கிற மாதிரி ஸ்கெட்ச் பண்ணிருப்பாரு பி வாசு சார்.
யா வெரி. அந்த ஆச்சி அம்மா கூட ரொம்ப great lady, she's really miss. ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக என்னை பார்த்துக்கிட்டாங்க அந்த படம் பண்ணும்போது. ஃபிட்டட் பிகினிங் ஸ்டேஜில் I think I've done சில படங்கள் பண்ணேன் ஆச்சி அம்மாவோட.
அதுக்கப்புறம் mannan பண்ணும்போது நல்லா இருந்தது.
மன்
விசு சார்
விசு சார், ஆமா.
எல்லாம் நல்லா.
ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம் தான் அந்த படமே.
ம்.
அண்ட் சிவாஜி சார்
எனக்கு எனக்கு இப்ப நீங்க சிவாஜி சார் சொல்லும்போது, எனக்கு சிவாஜி சார் கூட இந்த படத்துல நடிச்சிருந்தா, அவரோட நான் நடிச்சிருந்தா முடிஞ்சிருக்குமே. Because எனக்கு சிவாஜி சார்னா ரொம்ப பிடிக்கும்.
அதான் கேட்க வந்தேன் நான்.
ஐயோ! முடிஞ்சிருக்குமே அந்த அவரோட நடிக்கலன்ட்டு அந்த ஒண்ணு.
பட் அவர் பேனர்ல நடிச்சது ஒரு
யா, பேனர்ல நடிச்சிட்டேன். பட் அவரோட நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். அந்த மன்னன்ல எப்படி ஹீரோ ஹீரோயினுக்கு 2 பேருக்கும் அந்த டக் ஆஃப் வார் இருக்கும்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
அதே மாதிரி சிவாஜி சாரோட எனக்கு அந்த டக் ஆஃப் வார் மாதிரி அந்த ஒரு படம் மாதிரி வந்திருந்தா சூப்பர்பா இருக்கும்.
ஓகே, அவருக்கு ரொம்ப ஆசைப்பட்டீங்க அது.
நல்லா இருந்திருக்கும். அப்படி என்ன ஆசைப்பட்டேன் நான். பட் முடியல அது.
kushboo அப்பதான் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்துச்சு அது?
ம். யா, she so ஸ்வீட்டுங்க. kushboo ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நல்லா கலகலப்பா இருக்கும். எப்போ பார்த்தா ஒரே சிரிச்சுட்டு கலாட்டா பண்ணிட்டே இருப்போம் Khushbu.
கரெக்ட்.
Yeah, so sweet.
90ஸ்ல நாங்களே கூட படிச்சிருக்கோம் அந்த ஆர்டிகல்லாம் கூட. இப்போ இந்தியா லெவலில் வந்து the top 3 highest paid actors போது rajinikanth சார், அமிதாப் சார், உங்களுடைய பேர் தான், vijayashanthi மேம் பேர் இருந்துச்சு டாப் இந்த actress வரும்போது. ஸோ அது எப்படி இருந்துச்சு? rajini சார், அமிதாப் சார் உங்களோட பேர் இருக்கும்போது அது ரொம்ப பாப்புலராக பேசப்பட்ட விஷயம் அப்போ.
Yeah, I was very happy. என்னுடைய ஹார்ட் ஒர்க் கவர் பேஜ் மேலே என்னுடைய ஃபோட்டோ இருக்கு. Amitabh sir, Rajini sir, all great. என்னுடைய இது கூட ஆட் பண்ணியிருக்காங்கன்னா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் நான். And I'm very lucky. கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும், மக்களுக்கு நான் நன்றி சொல்லணும். அண்ட் என்னுடைய side I did my 100%. என்னுடைய ஜாப் நான் பர்ஃபெக்டாக பண்ணேன்ட்டு.
அப்போ உங்களுக்கு 1 crore உங்களுக்கு அப்போ சேலரி கொடுத்தாங்கன்றது அது உண்மைதானே உங்ககிட்ட?
ஹையஸ்ட், கரெக்ட்.
கரெக்டு தானா அது?
ம்.
Because ஏன் வருதுன்னா அந்த டைம்ல மற்ற ஹீரோஸ் எல்லாருமே வந்து தேவர் இந்த ரேஞ்ச் 25-30 lakhs அப்படி வாங்கிட்டு இருந்ததா படிச்சிருக்கோம் நாங்கள்.
ஆமாம்.
ஸோ இப்போ இந்த 1 crore வந்து பல மடங்கு
அப்போ ஹையஸ்ட் தான் அது. ஜாஸ்தி அது.
ஜாஸ்தி.
அப்போ ரொம்ப ஜாஸ்தி அது நடந்தது. It has happened.
So அதனால தான் நீங்கள் சொன்ன விஷயம் இடையில சொன்னீங்களே, ஆப்வியஸாக மற்ற ஹீரோஸ்க்கு அப்படி இருந்திருக்கும் அப்போ என் மேலே வந்துட்டு என்னடா அப்படின்றதுன்னு இருக்கும்.
இருக்கும், எல்லாமே இருக்கும். சரி, என்ன பண்ண முடியும் அது? You can't do anything.
So obviously that அதாவது உங்களுக்கான ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கிரேசியாக இருந்தாங்க.
ஆமாம்.
நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், லாரிலலாம் வந்துட்டு பார்க்க வருவாங்க லட்சக்கணக்கான ரசிகர்கள் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி
ம். மார்னிங் 5 o'clock, morning 5 o'clock பஸ்ஸுங்க. So complete ஒரு 10 பஸ். ஏன்னா நாங்கள் டி நகரில் இருப்போம் நாங்கள் சென்னையில். எல்லாரும் சினிமாவுக்கு ஹீரோஸாக இருக்கட்டும், நான் இருக்கட்டும், மற்றவங்க எல்லாம் டி நகர் அந்த ஏரியா ஜாஸ்தி இருப்பாங்க. ஸோ மார்னிங் 5 o'clock வந்து கத்துவாங்க. So I have to come out. வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரம் சொல்லிட்டு, that takes 1 hour இருக்கும். வந்துட்டே இருக்கும் பஸ்ஸுங்க, போயிட்டே இருக்கும். அப்படியே கும்பிடணும் நான். அப்படியே நிற்கணும்.
அந்த லவ் எப்படி பாக்குறீங்க mam?
It was good.
இல்லையா?
It was very good. அது இப்போ கிடைக்காதுங்க.
ஒரு
அது அப்படியே எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. It's I think we are very lucky.
ரொம்ப பியூரானது இல்லையா அது? அவங்க எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம வந்துட்டு ஓகே அது.
ரொம்ப பியூர், ரொம்ப பியூர் அது.
ஏன்னா
அதனால தான் இந்த பொசிஷனுக்கு வந்தோம் நாங்கள்.
அந்த லவ், அந்த அஃபெக்ஷன் அவங்க ஆதரிச்சதுனால தான் நாங்கள் இந்த பொசிஷனுக்கு வந்தோம். இல்லைன்னா எங்கே இருப்போம்? ஸோ நாங்கள் எப்பவுமே thanks சொல்லிக்கணும் மக்களுக்கு.
டைம் 92 பொங்கல் வந்தபோது மிகப்பெரிய ஹிட் அந்த படம். அது பார்க்கும்போது எல்லாருமே ஓ vijayashanthi மேம் ஒரு 9 இயர்ஸ் கழிச்சு நம்ம பார்க்குறோம், சூப்பரான ரோலில் பார்க்குறோம், எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. ஸோ எல்லாருக்கும் இமீடியட் என்ன தோணிருக்கும், நிறைய படங்கள் பார்க்க போகிறோம் திருப்பியும். பட் நீங்கள் அதுக்கப்புறமா தமிழ்ல நீங்கள் படங்கள் பண்ணல. I think almost ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு தான் நீங்கள் தடயம் யூடிட் தடயம் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா
யா, தடயம் பண்ணேன்,
ராஜஸ்தான் பண்ணீங்க ரொம்ப. அது அதுக்கப்புறமா நீங்கள் தடயம்ல அந்த ஒரு போஸ்டர் நான் பார்த்துருக்கேன், vijayashanti நடிக்கும் மன்னனுக்கு பிறகு நடிக்கும் நேரடி தமிழ் படம் அப்படின்னு சொல்லி போஸ்டர்ல இருக்கும் தடயம் போட்டுட்டு.
ஏதோ பண்ணேன்.
So that's the image you had.
Yeah, I did that.
அந்த ஸ்டார்டம் வந்து போடும்போதே அப்படி போட்டு தான் அதை ப்ரொமோட் பண்ணாங்க. அதை உங்களுக்கு அதுக்கப்புறமா நீங்க அப்படி ஏதாவது வந்து பண்ண முடியாம போன படங்கள் இருக்கா?
And I was busy with the politics, அதனால I couldn't concentrate.
ஏன் இந்த கொஸ்டின் நான் ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன்னா மேம், இப்போ கூட நம்ம ரீசெண்டாக 2024ல இருக்கிறோம். நிறைய ஃபீமேல் ஆக்டர்ஸ் பார்க்கும்போது இன்டர்வியூஸ்ல நிறைய இடங்களை ஷேர் பண்ணுறது வந்து இன்னுமே கூட ஒரு மேல் டாமினேட்டிங் இண்டஸ்ட்ரியா இருக்கு. ஸோ ஒரு ஹீரோஸ்க்கு நீங்க கொடுக்குற ரெமுனரேஷன்ல வந்து 10% கூட தர மாட்டீங்க ஹீரோயின்ஸ்க்கு. எந்த வகையில நாங்கள் வந்து குறைஞ்சு நிறைய ஹீரோயின்ஸ் தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். பட் இதெல்லாம் உடச்சி நீங்க 80s 90ஸ்லேயே அதை பண்ணியாச்சு வந்துட்டு அது. ஸோ இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். ஏன்னா இப்போ பார்க்குறவங்களுக்கும் நிறைய நீங்க ஒரு இன்ஸ்பைரிங்காக இருப்பீங்க நீங்க.
Yeah.
இது வந்து அவங்களால because நான் டிசைட் பண்ணணும் எனக்கு என்ன வேணுன்றது, என்னோட உழைப்புக்கு நான் டிசைட் பண்ணணும் அப்படின்றது அந்த இடத்துல நீங்க இருந்திருக்கீங்க, உங்களை வச்சிருந்திருக்கீங்க.
ஆமா.
ஸோ அது ஒரு மிகப்பெரிய விஷயமா நிறைய பேருக்கு இன்ஸ்பைரிங்கா இருக்கும் பார்க்கும்போது. ஸோ அதனால அது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன் நான். It's something கிரேட்ல. அது
கிரேட் அண்ட் லக்கி. நிஜமா நானே நினைச்சும் பார்க்கல இவ்வளோ டாப் பொசிஷனுக்கு வருமோ அப்படின்ட்டு. ஒரு ஹீரோயினா வந்து நல்ல படங்க பண்ணி நல்ல பேர் எடுத்தா போதும் அப்படின்ட்டு இருந்தது. ஸ்லோ எனக்கு தெரியாம எனக்குள்ளேயே ஒரு மாற்றம் வந்தது. மேட் மீ டு டூ, இந்த படம் பண்ணணும், you have to do. So அது இன்ட்ரெஸ்ட் வச்சு கஷ்டப்பட்டு சாதிச்சிட்டேன். நினைச்சது சாதிக்கிறது நான் என்னுடைய mentality.
ஆமா.
I don't give up. விட்டு கொடுக்கவே மாட்டேன். அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கட்டும், காலை உடஞ்சாலும் இடுப்பு உடஞ்சாலும் கையை உடஞ்சாலும் பண்ணணுமானா பண்ணணும்,
யாருமே யார் வந்து உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணாலும் கேட்க மாட்டீங்க.
அவ்வளோதான். எனக்கு என் ஒர்க்,
ஒர்க்கஹாலிக் தான் வந்துட்டு அவ்வளவுதான்.
அவ்வளோதான். Yeah, I love to work and I want to prove.
okay,
நான் இது I have to prove. எனக்குள்ள இந்த டேலண்ட் இருக்கு, let the people see. So பார்த்து தானே இந்த டைட்டில்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க எனக்கு.
உண்மை உண்மை உண்மை.
சும்மா பண்ணாம டைட்டில் வராது இல்லை.
தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து இந்த லக்கி பேர்னு சொல்லுவாங்க ரொம்ப. வந்து நீங்களும் சிரஞ்சீவி சாரும் சரி, நீங்களும் பாலையா சாரும் சரி, அந்த 17 18 ஃபிலிம்ஸ் ரெண்டு பேரோடையுமே பண்ணிருக்கீங்களா?
ம். ஆம் ஆம்.
ஸோ தெலுங்கு பீப்புள் ஆடியன்ஸ் உங்களை எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க? இந்த பேர் வந்து நிறைய
ஐயோ சார், அப்போ எப்படின்னா இந்த ஹீரோவோட பண்ணும்போது இவங்க ஃபேன்ஸ் வந்து எங்க ஹீரோவோட பண்ண மாட்டீங்களா இவங்க சண்டை போடுவாங்க. இவங்களோட பண்ணும்போது எங்க ஹீரோவோட பண்ண மாட்டீங்க இவங்க சண்டை போடுவாங்க.
இவங்க சண்டை போடுவாங்க.
சண்டை போட்டு போட்டு நம்மளுக்கு பைத்தியம் பிடிச்சிரும்.
நம்ம 2 பேருமே பேலன்ஸ் பண்றோம். ஒன்று கேரக்டர் பிடிக்கணும், பேனர் பிடிக்கணும், டைரக்டர் பூச டைரக்டர் எல்லாம் பார்த்து தானே நம்ம ஆக்செப்ட் பண்ண முடியும் படங்க. ஏதோ படங்க வந்தது பண்றோன்ட்டு இல்லை, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
உண்மை.
ஹிட்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கும்போது ஐயோ அந்த ஹீரோட vijayashanthi அவங்க பண்றாங்க, நிறைய ஹிட்ஸ் வந்துடுது, நம்ம ஹீரோட பண்ணல, ஸோ நம்ம ஹீரோட பண்ணணும் அப்படின்ட்டு வந்து எனக்கு டிமாண்ட், மேடம் நீங்க எங்க ஹீரோட பண்ணுவீங்களா இல்லையா இப்படின்ட்டு.
ஹிட்ஸ் நான் தான் சொல்ல வந்தேன். அதனால தான் நான் ரொம்ப ஹீரோ பண்ண
என்னது மிரட்டுறீங்க அப்படின்ட்டு கேட்பேன் நான். இல்ல இல்ல மேடம் நீங்க எங்க ஹீரோட பண்றேன்ல பத்தாது, அது முரட்டுத்தனமா இருக்கட்டும், இல்ல எங்க ஹீரோட நீங்க நிறைய படம் அது எப்படி கேரக்டர் பிடிக்கலன்னா கூட பண்ணணுமா, இல்ல இல்ல என்னவா பண்ணுங்க பண்ணணும், இப்படி it use to be.
அது முரட்டுத்தனமான லவ். அது பார்த்தா லவ் நிறைய படம் பண்ணணும்.
பண்ண மேக்ஸிமம் 2 பேரோட நிறைய படங்க பண்ணேன்.
நீங்க க்ளோஸ் டு 17-18 ஃபிலிம்ஸ் மேல பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஒருத்தருக்கு I think Chiranjeevi அவரோட 20 films and Balakrishna I think 18 or 19 films highest நான் பண்ணேன் நிறைய.
அவங்களோட சிரஞ்சீவி சாரும் சரி, பாலையாரும் சரி, அவங்களோட டான்ஸ் நம்பர்ஸ் நிறைய நீங்க அவங்களோட ஆடின நிறைய சாங்ஸ் பெரிய வைரல், ஃபேன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாங்ஸ்லாம் இருக்கு. ஆன் ஸ்கிரீன்ல ஃபேன்ஸ் நிறைய வந்து இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஃபேன்ஸ் சொல்லுவாங்க எங்க ஹீரோவோட தான் பண்ணணும்னா, நீங்க ரொம்ப சூப்பரா ஃபீல் பண்ணல, ஃபேன்ஸ் ரொம்ப நிறைய ஆதரவு கொடுத்த பேர் ஆன் ஸ்கிரீன்ல பார்த்ததுல உங்களோட நடிச்ச ஹீரோஸ்ல.
ஹிட் ஆகுறதுனால தானே கம்ப்ளீட் ப்ரொடியூசர்ஸ் வந்து Okay இந்த பேரை கண்டினியூ பண்ணலாம், 2 பேரும் பண்ணணும், படம் பண்ணணும் அப்படின்ட்டு தானே நிறைய டிமாண்ட் வரும்.
True true true.
So used to do that. 2 பேரோட almost all the hit films தானே எங்களுக்கு.
Correct correct.
Single இங்கேயும் பண்ணணும் இங்கேயும் பண்ணணும், have to balance பண்ணணும்.
Balance பண்ணணும் அப்படின்னு.
யா யா ஸோ ரொம்ப பிடிக்கும் அவங்க டான்ஸுங்கன்னா ஏது குதிச்சுட்டே இருப்பாங்க ஃபேன்ஸு, அப்படியே பணம் போட்டு. அது அப்போ எல்லாம் தியேட்டர்
அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா போய் தியேட்டர்ஸ்ல? அது நீங்க ஏன்னா நீங்க டைம் இருக்காதுன்னு சொன்னீங்க, பார்த்துருக்கீங்களா?
ஐயோ அப்போ இல்லை இல்லை போட்டா பிச்சை எடுத்துருவாங்க அவங்க. ஐயோ இம்பாசிபிள்.
இல்ல எஃப்டிஎஃப்எஸ் அப்படி போய் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்றது
No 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 no, எங்களால் முடியாது. Because அங்கே போனால் கூட்டம் பயங்கரம், கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. You can't, possible. அதெல்லாம் நாங்கள் போக மாட்டோம் தியேட்டருக்கு. Only no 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 no.
போனதே கிடையாது. ஓ
என்னுடைய கர்த்தவியம் தான் நான் போனேன்.
ஆ ஓகே.
அது ஸ்டார்ட் ஆன பிறகு போனேன். அப்புறம் கிளைமேக்ஸ் முடியும் போது கொஞ்சம் வந்துட்டேன். தெரியல யாருக்குமே.
யாரும் ஐடென்டிஃபை பண்ணல, துணி கட்டிட்டு.
கட்டி துணி கட்டிட்டு துணி கட்டிட்டு மாஸ்க் போட்ட மாதிரி போட்டுட்டு போனேன்.
ஓகே, டிஸ்கைஸ்ல போனது.
யாருக்கும் தெரியாது எனக்கு வந்தது. சைலண்டா போய் உட்காந்துட்டு பார்த்துட்டு கைத்தட்டல், பணம் அப்படியே போடுறது, papers. It was good experience.
Very few actors அதை ஃபாலோ பண்ணுவாங்க கெரியர்ல வந்து. அந்த தனக்கு இதுதான் இந்த மாதிரி ரோல்ஸ் அதை தான் பண்ணுவேன், ரெமுனரேஷன் எல்லாமே எடுத்துக்கலாம். ஆரம்பத்துலேருந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டீரியோ டைப் ரோல்ஸ் பெருசாக பண்ணது கிடையாது. நீங்கள் ஃபுல்லாகவே உங்களுடைய கேரக்டர் பேஸ்டாக தான் இருந்துச்சு.
இல்லை 100%.
இவ்வளோ வருஷமாக அதை கேரி பண்ணியிருக்கீங்க.
ம்.
நிறைய ஹீரோயின்ஸ் வந்து ஆஃப்டர் மேரேஜ் இல்லைன்னா அவங்க ஒரு லைக் ஒரு 40+ 50+ வரும்போது வந்து இந்த அண்ணி ரோல்கள் இல்லை சித்தி, அம்மா, பாட்டி நிறைய பார்த்துருக்கோம். vijayashanti மேம் பண்ணதில்லை, இனிமேல் பண்ணுவாங்களா? வாய்ப்பே இல்லை. No.
No, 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 no. See, it's a mother also.
ஸோ ஹீரோ அண்ட் இந்த கேரக்டர் ஈக்குவலாக இருந்து அது மதர்ன்னா ஓகே, அது வெயிட் இருக்கணும்.
Equal space. கரெக்ட்.
ஏதோ சும்மா மதர்ன்னா நோ நோ நோ. ஒரு இமேஜ் இருக்கும்போது I have to keep up, அதை அப்படியே தக்கி பிடிக்கணும். ஏதோ பண்ணிடலான்ட்டு இல்லை, I can't do that. I'm not interested also.
இப்போ இந்த So அது எப்போ நீங்க
So இப்போது மகேஷோட பண்ணது அந்த வெயிட் இருக்கிற கேரக்டர், அது சப்ஜெக்டே என் மேலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
கரெக்ட்.
ஸோ இப்போ பண்ணுறது வெயிட் இருக்கிற கேரக்டர் தான்.
எப்படி போயிட்டு இருக்கு? ஏன்னா நாங்கள் ஒரு கிளிம்ஸ் பார்த்தோம்.
யா, ரொம்ப யா
எனக்கு அகைன் வந்து அந்த மாதிரி பார்க்கறதுக்கு வந்துட்டு ஆக்ஷன் குயின் மறுபடியும் வந்துட்டாங்க அப்படின்னு எப்படி இருக்குது அது?
யா நல்லா போயிட்டு இருக்குங்க. ஆஃப்டர் லாங் டைம் காப்பா நடிக்கிறேன் அந்த படத்தில். டிஃப்ரெண்ட் கேரக்டர் நல்லா இருக்கும் அது.
ஸோ வியர் யூனிஃபார்ம் எப்படி இருந்துச்சு ஒரு கேப்க்கு அப்புறம் நமக்கு?
யூனிஃபார்ம் போட்டு அது கரெக்டாக இருக்கணும். வைஜெயந்தி ஐபிஎஸ்ல எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும். ஸோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு <clears throat> I used to go for gym 1.5 hour to 2 hours exercise daily, diet.
daily
ஏன்னா அந்த ட்ரெஸ் போடும்போது ஃபிட்டாக இருக்கணும் இல்லையா, have to be perfect. அப்போ எப்படி இருக்கணும், அப்போ கூட அப்படியே இருக்கணும். அந்த கிளிம்ஸ் பார்த்துட்டு they were shock.
பாடி மெயின்டைன் பண்றது
அப்போ பார்த்த vijayashanti வைஜெயந்தி ஐபிஎஸ் இப்போ அப்படியே இருக்கிறீங்க, how it is possible அப்படின்னு.
இதுதான் என்னோட முதல் கேள்வியா இருந்துச்சு.
யா, நீங்கள் கேட்டீங்க. பண்ணணும்னு நினச்சா சாதிச்சிடலாம். அந்த ட்ரெஸ்ஸு போடணும், வைஜெயந்தி ஐபிஎஸ் மாதிரி இருக்கணும்ன்ட்டு டைரக்டர் எதிர்பார்க்கும்போது அதை அப்படியே இறக்கிடணும். Do hard work. But எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்ஸ் ஆகிட்டே இருந்தது.
இந்திரடு சந்திரடு கூட இங்க தமிழ்ல இந்திரன் சந்திரன் சொல்லிட்டு அது டப்டு படமா இருந்தாலுமே கமல் சார் அது எப்படி மேம் இருந்துச்சு அவரோட படம்?
ஆ ஆ கமல் சார், நான் யா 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 குட் எக்ஸ்பீரியன்ஸ். அவருக்கு எல்லாமே மைன்யூட்டாக பார்ப்பாருங்க. அந்த பல்லு வைக்கிறது அது ரெடி பண்ணிக்குவார். தொப்பை எவ்வளோ அவருக்கு அவருடைய ப்ரொஃபஷனல்னா அவ்வளோ உயிர் அவருக்கு. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு different different different, that is called interest, dedication. புதுசாக நம்ம காட்டணும் மக்களுக்கு. This character should be different. ஒரு தொப்பை வச்சுட்டு, ஒரு மேயர் மாதிரி பல்ல வச்சுட்டு, நடலேருந்து பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாமே மாற்றிடுவார்.
ஆமா, Correct.
So I used to observe him. எனக்கு என்ன கமல் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஐயோ பெரிய ஃபேன் நான், அவருடைய ஃபேன் நான்.
ஓ,
Yeah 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 I told him. அவர் என்னுடைய பாராட்டிட்டு இருப்பார், very good dance and dance நல்லா பண்ணுறீங்க அப்படின்ட்டு. யூஸ் டு ப்ரேஸ் மீ. சின்ன வயசுலேருந்து எனக்கு அவர் பிடிக்கும். And I love Rajini sir style பிடிக்கும்.
உங்களுக்கு
யா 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 ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
இல்ல அவர் உங்களோட நடிக்கும்போது அவர் என்ன ஷேர் பண்ணியிருக்காரு? ஏன்னா because அவரும் பார்த்துட்டே இருந்திருப்பாரு சமகாலத்துல நீங்க உங்களுடைய ஸ்டார்டம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்தியால
வெல் வெரி குவாய்ட்டுங்க. அப்படி ஒன்றுமே கலாட்டா பண்ண பண்ணி used be very quiet, observe பண்ணுவார்.
அவர்ல
நானும் குவைட்டாக எங்கள் ஷூட்டிங் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிடுவோம் நாங்கள். பட் ஒரு நம்பிக்கை. And he wanted me to do that film.
Decide பண்ணிட்டாரு.
Our decide பண்ணிட்டாரு, எப்படியா இருந்தாலும் அவங்கள இந்த படம் பண்ண வைக்கணும் அப்படின்ட்டு fix ஆயிட்டார் அவர் மைண்டில்.
I'm just thinking எனக்கு.